சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க 18 வருடங்கள். பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க 18 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தமல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் சூரியன் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் ராகு கேது, இவர்கள் அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்க குடித்த அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க சாகலை. அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். எப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2026 வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து, கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசியாகிய நம்மளுக்கு இப்போது அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக கேளுங்க. மேஷராசிக்கு ராகு பகவான் இப்போது 12ஆம் பாவத்தில் இருந்தாருங்க. அவர் 12ஆம் பாவத்திலிருந்து 11ஆம் பாவத்துக்கு வராரு. அதே மாதிரி தான் கேது பகவான் உங்களுடைய 6ஆம் பாவத்தில் இருந்தார். அவர் அப்படியே பின்னோக்கி 5ஆம் பாவத்துக்கு வரார். எல்லா கிரகங்களும் நேராக போகும், ஆனால் ராகு கேது மட்டும் எப்போதுமே பின்னோக்கி தான் போகும். அந்த வகையில் இப்போ இந்த ராகு கேது பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பில் இப்போ இந்த பெயர்ச்சி நடக்குது. இதில் முக்கியமானது ஒரு நல்ல விஷயம் என்னங்கிறத தெரிஞ்சுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு கேதுவினுடைய தசை கொஞ்சம் முக்கியமான தசை. இந்த கேதுவினுடைய தசைங்கிறது ஒரு சிலருக்கு சிறு வயசில் முடிஞ்சிரும், இல்லைன்னா ரொம்ப காலம் தள்ளி தான் வரும். ஆனால் இப்போது அந்த கேது பகவான் கேதுவினுடைய நட்சத்திரத்தில் போவார். இந்த சிம்ம ராசியில் கேது போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுயசாரத்தில் 2025 11ஆம் மாதத்துலேருந்து அவர் சுயசாரத்தில் போகிறார்.
இந்த சுயசாரத்தில் போகும்போது என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கேது திசையில் சில நல்ல விஷயங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அது காலந்தள்ளி வரும் அல்லது பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். அந்த நல்ல பலன்களை கொடுப்பார். 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு லாபத்தை உயர்த்துவார். முக்கியமாக வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, அந்த வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இன்னொரு இடம் ப்ரமோஷன் ஆகணும்னு எதிர்பார்க்குறவங்க, அல்லது சொந்த நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு போக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த ராகு பகவான் நல்ல அனுகிரகத்தை கொடுக்குறாரு. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவருடைய சாரத்தில் வந்து குருவினுடைய சாரத்திலையும் அதன் பிறகு சுய சாரத்திலையும் செவ்வாயினுடைய சாரத்திலையும் அவர் போகிறாருங்க. அதில் வந்து முக்கியமானது குருவினுடைய சாரத்தில் 12ஆம் இடத்துல போகிறதுனாலங்க, அவர் வந்து 12ஆம் இடத்திற்கு அதிபதியினுடைய சாரத்தில் போகிறதுனாலங்க கொஞ்சம் செலவுகள் அதிகப்படியாக வரக்கூடிய அமைப்பு மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் செலவுகளை குறைப்பது மிக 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 அவசியம். அப்புறம் அவர் சுயசாரத்தில் போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தேவையற்ற சில அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியினால் வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் புத்திரகாரகன். அந்த புத்திரகாரகனினுடைய சாரத்தில் ராகு பகவான் போகிறாரு. அதனால் குரு பகவானினுடைய செயல்பாடுகளை, அவருடைய அனுகிரகத்தை ராகு பகவான் வழங்குகிறார். அதாவது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்துங்க, புரிஞ்சிங்க. ஒரு பெரிய விஐபி இருக்கார். அந்த பெரிய விஐபி ஒரு பெரிய கூட்டத்தில் போகிறாரு. அவருக்கு நிறைய மரியாதைகள் நல்லா எல்லாமே கிடைக்கும். அவருக்கான ஒரு கூட்டம். அதே கூட்டத்தில் அந்த விஐபியோட நண்பராகிய நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, அந்த கூட்டத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இல்லைனாலும் கூட அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழில் கொஞ்சம் உங்களுக்கும் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் இப்போது குருவினுடைய சாரத்தின் போகக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான அனுகிரகத்தை கொடுப்பார் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பை உண்டாக்குவார். இந்த புத்திரஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால, ஏன்னா மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஒரு சிறு வயசில் வரக்கூடிய அந்த சூரிய தசையாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தால் வரக்கூடிய சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை முடிஞ்சு தான் குரு தசை வரும். அந்த குரு தசை அவங்களுக்கு வருவதற்குள்ள 40-50 வயசு கூட சில சமயம் ஆகிவிடும். ஆனால் இப்போது அந்த ராகு பகவான் குருவினுடைய சாரத்தில் போவதனால குரு பகவானினுடைய தசை நடந்தால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ, முக்கியமாக குழந்தை பாக்கியம், திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியவற்றை ராகு பகவானினுடைய பயிற்சி காலம் வழங்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டிங்க அப்படின்னாங்க, ராகு பகவான் மூணாம் பார்வையாக உங்கள் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. அப்புறம் இன்னொரு 11ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. இந்த 9ஆம் பாவத்தையும் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையும் ராகு பார்க்கறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதன் பிறகு உங்களுக்கு சாதகமானபடி அமையும். அப்புறம் கேது பகவான் 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். அவருடைய 3ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஞான மோட்சக்காரகன் 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணமாக வேண்டியவங்களாக இருந்தீங்கன்னா திருமணமாகக்கூடிய வாய்ப்பை உருவாகும். அப்புறம் அவர் 11ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறைய வாய்ப்பு உள்ளது. முக்கியமாக முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரக பயிற்சிகள் நடக்குது, சில நல்ல பலன்கள் நடக்குது, சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முருகனை கும்பிடுங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில் விரதம் எடுத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வழங்கும்.